காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய சுருக்கமான செய்திகளை பார்ப்போம். நமது பாரத பிரதமர் ஜப்பான் நாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு இன்று சீனா நாட்டில் நடக்கக்கூடிய சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருக்கிறார். அதற்கு முன்னதாக உக்ரைனுடைய அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்கள் நரேந்திர மோடியிடம் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி அலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நடந்தவற்றை, ட்ரம்ப்புடன் நடந்த உரையாடல்களையும் தெரிவித்துள்ளார். அதுபோல் ரஷ்யா நாட்டு அதிபர் நமது பாரத பிரதமரும் அங்கு சென்று சந்தித்து உள்ளனர். இருதரப்பு பேச்சுவார்த்தையும் முன்னெடுத்து செல்கின்றனர். அத்துடன் சீனாவும் நமது நாடும் எதிரும் புதிருமாக இருந்தது. அதனையும் நிவர்த்தி செய்து இன்று நட்பு நாடாக மாறியுள்ளது. ஏனென்றால் இந்தியா யாருக்கும் பாதகமான நாடல்ல. இந்தியாவானது அனைத்திற்கும் ஒரு பாலம் போல் செயல்பட்டு நடுநிலையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாடாகும். இங்கே யாருக்கும் எதிர்வினையாற்றக்கூடிய இது எங்கள் நாட்டிற்கு கிடையாது என்பதை பாரத பிரதமர் புரிய வைத்துள்ளார். நம் நாட்டினுடைய அனைத்து சட்ட திட்டங்களும் நமது குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் நமது ஏழை மக்களுக்காக எந்த ஒரு நிலையிலும் அமெரிக்காவோட அழுத்தம் என்ற போர்வையில் அமெரிக்கா தன்னை தானே பிதற்றி கொண்டிருக்கும் சூழ்நிலையும் கூட பாரத பிரதமர் நமது நாட்டினுடைய விவசாயிகளையும் விவசாயத்தை சார்ந்தவர்களையும் யாரையும் விட்டு கொடுக்காமல் நம் நாட்டிற்கு எது நல்லதோ அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார். அது வரைக்கும் நமது பாரத பிரதமரை பாராட்ட வேண்டும் என்று தான் கருதுகிறேன். அத்துடன் ஒரு சில எதிர்க்கட்சிகள் நமது பாரத பிரதமரை அவதூறாக கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு கிடையாது. ஒரு நாட்டினை வழிநடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தான் நாட்டினை வழிநடத்த முடியும். ஏன் எரிபொருள் விலை குறையவில்லை என்று பல நபர்கள் கேட்கின்றனர். அதற்கு ஒரே ஒரு காரணிகள் மட்டும்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நம் நாட்டினுடைய வளர்ச்சி இன்று ஒரே ஒரு ஒற்றை காரணத்திற்காகத்தான் இந்த நாமல் கொடுக்கும் ஒவ்வொரு பைசாவுக்கும் ஆகும். ஏனென்றால் இங்கே ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமது சவுத் இந்தியா இருக்கிறது போல் நார்த் இந்தியாவில் கிடையாது. அதனை மேம்படுத்துவதற்காக தான் குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் முன்னேற்றத்தினை செய்துள்ளனர் கடந்த 14 ஆண்டு ஆட்சி காலத்தில். இதனை நாம் பாராட்டத்தக்கத்தான் ஆக வேண்டும். இது 14 வருடத்தில் பாஜக அரசாங்கமானது சரியான முறையில் செய்துள்ளதாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.